வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே ஷார்ட்ஸில் வியூஸே போக மாட்டேங்குது, வியூஸே போக மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டினாக கேட்குறீங்க. அது போக என்னமோ யூடியூப் ஸ்டூடியோவில் போய் நீங்கள் செட்டிங்ஸ் மாற்றணும் மாற்றணும் நீங்கள் நிறைய சொன்னீங்கக்கா, ஆனால் எது அப்படி செட்டிங்ஸ் மாற்றணும்னு எனக்கு தெரியவே இல்லை.
நான் தான் இது பாட்டு பாடுவேன்.
நீங்கள் ஒரு வீடியோவாக போடுங்க, வீடியோவாக போடுங்க அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்காக ஒரு வீடியோ தான். நான் ஒரு சின்ன சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், 2 நாள் ஆகுது. அதில் போய் நான் என்ன செட்டிங்ஸ், நான் இப்போ வந்து ஷார்ட்ஸ் மட்டும் தான் அதில் என்னால் போட டைம் எனக்கு இருக்குது. அதனால் அதில் போய் நான் எப்படி செட்டிங்ஸ் மாற்றி உங்களுக்கு வந்து சேவ் கொடுக்குறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் எடுத்து போடுறேன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு அதிகபட்சம் ஒரு 2 தான் மட்டும் ஷார்ட்ஸு வீடியோ மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டு லைவாக ஆஃப் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் வீடியோ போட ஆரம்பிங்க. அடிக்கடி போய் அந்த செட்டிங்ஸை வந்து சும்மா சும்மா வந்து மாற்றாதீங்க, சரிங்களா? அடிக்கடி போய் அந்த செட்டிங்ஸை மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக வந்து வியூஸ் போகவே போகாது. நான் லைவ் போடுற நேரம் போய் செட்டிங்ஸ் ஆன் பண்ணிக்குவேன், ஷார்ட்ஸ் போடுற நேரம் நான் செட்டிங்ஸை போய் ஆன் பண்ணிக்குவேன், வீடியோ போடுற நேரம் ஆன் பண்ணிக்குவேன், அப்புறம் ஆஃப் பண்ணிக்குவேன். அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட வியூஸ் போகவே போகாது. அடிக்கடி போய் செட்டிங்ஸில் மாற்றுறது, போய் ஸ்பேனரை மாற்றுறது, அப்புறம் வந்து தம்ப்லைனை மாற்றுறது, இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போகிற வியூஸை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் தான்
நிறைய பேர் ஷார்ட்ஸுக்கு வீடியோ வியூஸ் போகவே மாட்டேங்குதுன்னு கேட்குறீங்க.
ஊருக்கு போகும்போது எப்படின்னு சொல்லிட்டேன்.
இதை ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வீடியோ வந்து போட ஆரம்பிங்க.
ஊருக்கு போகும்போது மட்டும்தான் அதை
கண்டிப்பாக 2 நாளில் உங்களுக்கு ரீச் கிடைக்கும். மறுபடியும் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணவே பண்ணாதீங்க, சரிங்களா?
ஸ்கூலுக்குலாம் கிடையாது.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் என்னோடய யூடியூப் ஸ்டுடியோ வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். ஓப்பன் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் 2 சேனல் வச்சுருக்கேன். நான் ரெண்டாவது சேனலுக்கு போய்க்கிறேன். மொதல் சேனலை நான் செட்டிங் பண்ணி தான் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. ரெண்டாவது சேனல் என்னோடய சேனல் நான் போய்கிட்டேன். மேலே லோகோ கிளிக் பண்ணி சுவிட்ச் அப் கிளிக் பண்ணி ரெண்டாவது சேனலை வந்து லைஃப் is Nesamani அப்படின்னு சொல்லி அந்த சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஒரு 2-3 வீடியோ தான் போட்டிருக்கேன். அதில் பாருங்கள், அதில் கீழே நல்லா தள்ளி விட்டுட்டு மேலே லோகோ, நம்மளோட லோகோ தெரியுது பாருங்கள். அந்த லோகோ கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து பென்சில் மார்க் இதில் தெரியுது பாருங்கள். அந்த பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஹோம் டிப் அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? டச் பண்ணிவிட்டு இதில் மோர் செட்டிங்கு இதை வந்து ஆன் பண்ணிக்கணும், சரிங்களா? ஆன் பண்ணிவிட்டு மோர் செட்டிங்கை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. மோர் செட்டிங்கை தான் கிளிக் பண்ணணும். அந்த ப்ளூ கலரில் மோர் செட்டிங் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி முடிச்சுட்டு மோர் செட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், வீடியோ, ஷார்ட்ஸு, லைவ் இப்படி இருக்குல்ல. இதில் வந்து உங்களுக்கு எது தேவையோ அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுங்கள். இதில் மூணுமே என்னோட இதில் ஆனில் தான் இருக்குது. எனக்கு ஷார்ட்ஸ் மட்டும் தான் என்னால் போட முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் ஷார்ட்ஸ் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு 2 லைவையும் வீடியோவும் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள், ரெக்கார்ட் கண்டென்ட் ஒன்லி அப்படின்னு போட்டிருக்கல, இதில் வந்து 12 மந்த்து அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது மேலே இருந்ததுன்னா இதை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுக்கணும். சேவ் கொடுக்காம உள்ளே வெளில போயிடாதீங்க. சேவ் கொடுத்துட்டு அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீடியோ போட ஆரம்பிங்க. கண்டிப்பாக வந்து வியூஸ் போக ஆரம்பிச்சு 2-3 நாளையில் அடிக்கடி செட்டிங்கை மட்டும் மாற்றாதீங்க. இதை வந்து வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்து வியூஸ் போகவே போகாது சுத்தமாக, சரிங்களா?
ஓகே உறவுகளே, வீடியோ பார்த்துருக்கீங்களா? வீடியோ பார்த்தாச்சா? ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த செட்டிங்ஸை மாற்றி உங்களோட வீடியோ வந்து தொடர்ந்து போடுங்க. நான் இந்த மாதிரி தான் மாற்றி போட்டிருக்கேன். என்னோடய பெரிய சேனல்லே வந்து நான் இப்படி தான் வச்சுருக்கேன். உங்களோட இந்த சின்ன சேனலை வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து காமிக்கிறதுக்காக நான் போட்டு காமிச்சிருக்கேன். வீடியோ வந்து பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்டும் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கேளுங்க. கம்யூனிட்டி போஸ்ட்டில் எப்படி வந்து போஸ்ட் போடுறதுன்னு ஒரு உறவுகள் கேட்டாங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். ஓகே, பாய் உறவுகளே.
பை.